ஏன் மதுரை மீனாட்சி அம்மன் பொற்தாமரை குளத்தில் மீன்களோ மற்ற ஜலவாழ் ஜந்துக்களோ இல்லை என்று தெரியுமா உங்களுக்கு? வாருங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. சிவபெருமானது அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் நாரைக்கு முக்தி கொடுத்த படலம் நாற்பத்தி எட்டாவது படலமாகும். பாண்டிய நாட்டில் வைகை ஆற்றுக்கு தெற்கே அழகிய தாமரை மலர்களை கொண்ட குளம் ஒன்று இருந்தது. அக்குளத்தில் இருந்த மீன்களை பிடித்து உண்டு நாரை ஒன்று வாழ்ந்து வந்தது. ஒரு சமயம் மழை இல்லாமல் போனதால் தடாகத்தில் இருந்த தண்ணீர் வற்றிவிட்டது. எனவே அந்த குளத்தில் மீன்கள் இல்லாமல் போனது. இதனால் நாரை உணவில்லாமல் தவித்தது. எனவே அது காட்டினை நோக்கி பறந்தது. அக்காட்டில் சிவனடியார்களான முனிவர்கள் வாழ்ந்து வந்தனர். முனிவர்கள் தங்கியிருந்த இடத்திற்கு சற்று தொலைவில் குளம் ஒன்று இருப்பதை நாரை கண்டது. அத்தடாகத்தை சுற்றிலும் படித்துறை அமைந்திருந்தது. அத்தடாகத்தை சுற்றிலும் மரங்கள் நிறைந்திருந்தன. அக்குளத்தை அச்சோ தீர்த்தம் என்று அழைப்பர். இதுவே தான் தங்குவதற்கு சிறந்த இடம் என்று எண்ணிய நாரை அங்கேயே தங்கியது. முனிவர்கள் அத்தீர்த்தத்தில் நீராடும்போது மீன்கள் அவர்களின் மீதும் அவர்களின் ஜடையின் மீதும் புரண்டன. அதனை கண்ட நாரை, இம்முனிவர்களின் மேனியில் தழுவும் இம்மீன்களை உணவாக கொள்ளுதல் கூடாது என்று எண்ணியது. தீர்த்தத்தில் நீராடிய முனிவர்களிடம் சத்தியதவர் என்ற முனிவர் மதுரை அம்பதியின் பெருமைகளையும் சொக்கநாதரின் திருவிளையாடல்களையும் விரிவாக எடுத்து கூறினார். முனிவரின் விளக்கத்தினை கேட்ட நாரைக்கு மீனை சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் மறைந்தது. சொக்கநாதரை வழிபடும் எண்ணம் அதிகரித்தது. எனவே அது மதுரை அம்பதியை நோக்கி பறந்தது. மதுரையை அடைந்த நாரை பொற்றாமரை குளத்தில் நீராடி சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மையும் வழிபட்டது. இவ்வாறு பதினைந்து நாட்கள் வழிபாடு நடத்தியது. பதினாறாம் நாள் நாரை பொற்றாமரை குளத்தில் நீராடச் செல்லும் போது அங்கு மீன்கள் துள்ளுவதைக் கண்டதும் உடனே அதற்கு மீனினை உண்ணும் ஆவல் உண்டானது. குளத்திற்குள் தனது காலை வைத்ததும் சொக்கநாதரின் சிந்தனை தலை தூக்கியது. சொக்கநாதரின் குளத்தில் உள்ள மீனை உண்ணக்கூடாது என்று அவர் மீது கொண்ட அன்பினால் மீனினை உண்ணாமல் பொற்றாமரை குளத்தில் நீராடிவிட்டு சொக்கநாதரை வழிபட்டது. நாரையின் இந்த செயலினால் இறைவனுக்கு அதன் மீது கருணை ஏற்பட்டது. இதனால் நாரையின் முன்னால் சொக்கநாதர் தோன்றி, என் இனிய நாரையே, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு நாரை, ஐயனே, இப்பிறவியை நீக்கி உன்னுடைய அடியவர்கள் வசிக்கும் சிவலோகத்தில் என்னையும் சேர்த்து கொள்ள வேண்டும். என்னை போல பறவைகள் இத்தீர்த்தத்தில் உள்ள மீனினை உண்டால் அவர்களுக்கு பாவம் வந்து சேரும். அதனால் இப்பொற்றாமரை குளத்தில் மீன்கள் எக்காலத்தும் இல்லாமல் இருக்க அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது.
இறைவனாரும் அவ்வாறே ஆகுக என்று அருள் புரிந்தார். பின்னர் நாரை நான்கு தோள்களும் மூன்று கண்களும் கொண்ட சிவகணமாக மாறி சிவலோகத்தை அடைந்து நந்தி கணங்களுள் ஒன்றானது. நாரைக்கு வரமளித்த நாள் முதல் பொற்றாமரை குளத்தில் மீன்கள் மட்டுமின்றி நீரில் வாழும் உயிரினங்கள் ஏதும் இல்லாமல் போனது. இறைவனை பற்றிய தூய சிந்தனையும் அவரின் செய்திகளையும் உணர்ந்து கேட்கும்போது பிற உயிரினங்களுக்கு துன்பம் விளைவிக்கும் எண்ணம் அழிந்துவிடும் என்பதையும், பிற உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் இருப்பது இறைவனை அடைய சிறந்த வழி என்பதையும் இந்த திருவிளையாடல் மூலம் இறைவன் அனைவருக்கும் உணர்த்தினார்.